இதில் ஒரு 2-3 போலி சாமி ஆடினதெல்லாம் பார்த்துட்டேன். இந்த கேமராவிட்ட வந்த பொம்பளை பிள்ளை யார்த்தா? கேமராட்டே நின்று ஆடிச்சாடா. சாமின்னா எப்படி? கண்ணை திறந்து ஆடுறதுதான் சாமி. கண்ணை மூடிட்டு ஆடுறது அது சாமி கிடையாது. அதே உண்மை. கண்ணை திறந்தாத்தான் யார் யார் என்ன வரம் கேட்குறாங்க, எதுக்காக காலில் விழுகிறான்னு சாமி ஆடுறவனுக்கு தெரியும். சில பேர் கண்ணை மூடிட்டு அப்படித்தான் ஒரு ஆள் குலவை ஓடிட்டே ஆடி போனவன் கிணத்தை மறந்து விழுந்துட்டேன் தட்டான்னு. பேர் அன்பு கொண்டு. ஏய் தொண்டையை பிடிக்குதுப்பா, மைக்கை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்கப்பா. ஏய் ஸ்பீக்கரை பூரா மறைக்காதே, வீட்டுக்கு கூட தூக்கிட்டு போ. ஹலோ, நீ கொஞ்சம் சார் போய் பங்காளி, இன்னர் ஏத்துப்பா. ஏய் பாடுனா தொண்டை எடுக்கணும், தொண்டையை பிடிக்கிற மாதிரி போட்டு வச்சிருக்கேன். பேர் அன்பு கொண்டு சொல்லு வை. ஹலோ ஹலோ, இன்னர் ஏத்து பங்காளி. பேர் அன்பு கொண்டு என் உயிரிலும் மேலான என் பாச தமிழ் உறவுகளே, பசித்தோருக்கு உணவு கொடுக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் ஐயா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் ஆண் சிங்கங்களே, நாடக உலகத்திலே நான் சம்பாரிச்ச ஒரே சொத்துனா எங்கள் அண்ணன் தம்பியை தான் இடியப்பம்ட்டேன். இந்த இடியப்பத்தில் என்னதான் இருக்குன்னு தெரியல, ஆள் ஆளுக்கு இடியப்பம்ன்றேன். கொலக்கட்டை, பருத்தி பால். ஐயா உங்கள் தொழில் என்னவோ அதை சரியாக பார்க்கணும், உங்கள் குடும்பத்தை பார்க்கணும். யாருக்கு யாரும் பெரியாள் அல்ல, திறமைக்கு மட்டும்தான் இவ்வுலகத்திலே பரிசு. அதனால் உனக்கு நீதான் முதலாளி, உனக்கு நீதான் பெரியாள், அவ்வளவுதான். ஆஞ்சிங்களை வணங்கிவிட்டு அன்னை தெரசா ரூபத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற என் அன்பு தாய்மார்களே, ஆண்கள் என்னதான் உழைத்து வந்தாலும் அந்த காசை பூரா சிக்கனமாக வைத்து குடும்பத்தை பத்திரமாக பார்த்து கொள்ளக்கூடிய வீர தமிழச்சிகள் அத்தனை பேரையும் MKR வணங்குறேன். ஒரு உள்ள கை தட்ட மாட்டிய, கை தட்ட வேணாம், நோ மேடம். இப்ப சொல்லி எதுக்கு தான் கை தட்டுற? எப்படி கை தட்டுவ? லோனு காசு பூரா ஓன்ட்ட தானே இருக்கு, எப்படி கை தட்டுவ? உழைக்கிற ஆம்பளைக்கு தான் தெரியும் நீர் கடுப்பு. நீ வீட்டில் படுத்துக்கிட்டு சீரியலை பாரு. பொம்பளையாளு ஆத்தா உங்களை வீர தமிழச்சின்னு சொல்லியிருக்கேன், நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும் தான். அதுக்கு தானே ஒவ்வொரு பொம்பளைக்கு புருஷங்கெல்லாம் தண்ணியை போட்டு வந்து புழக்க போடுறாங்க. அப்புறம் வெளியே இருக்கும்போது தொடை கடுக்குது, மொழி கடுக்குதுன்னா ஏன் கடுக்காது? உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாடகம் என்ன நாடகம்னே தெரியாம வந்தாலாம் கை தூக்குங்க. அப்ப வீட்டுக்கு போறது நல்லது. நாடகம் என்ன நாடகம்? என்ன நாடகம்? வள்ளி திருமண நாடகம். இந்த வள்ளி திருமண நாடகத்தை இதே கூட்டம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு நடிகனுடைய திறமை உலகத்துக்கு தெரியும். இதே கூட்டம் இருப்பதில்லை, அது மன வருத்தம். காரணம், 1 மணிக்கு மேல தொங்காசு இல்ல, வச்சிருக்க காசு செலவாயிரும் போயிரும். கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், அதற்கு வளர்க்கணும் மயிர். பரவாயில்ல, ஓகே ஓகே. இங்க இருக்க ஆளு பூரா விழா கமிட்டியா? விழா கமிட்டி தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி போங்க போங்க. விழா கமிட்டி மற்றவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, இல்லைன்னா இங்கே கூட வாங்க, தாயை விளையாடுவோம். வாங்க வாங்க ப்ரோ. ஆனா அந்த ஊரு அம்பலார் ஐயா, ஊரு முக்கியஸ்தருக்கு ரொம்ப நன்றிங்க. காப்பா கலட்டாம விட்டீங்க பாருங்க, நல்லா இருக்கும். காப்பா கலட்டி இருந்தேன்னா ஏன் ஆப்பு கலண்டுருக்கான். வர்றேன் பூரா நிறைய போதையில வருவேன். நிறைய போதையில ஒரு ஆள் வந்துட்டு காம நேரமா என்கிட்ட போட்டோ எடுத்துட்டு MKR யாருன்ட்டேன். நான் MKR கிடையாது, நான் குரண்டு சுப்பிரமணியன்ட்டேன். கலை என்பது என்ன? இந்த தமிழ்நாட்டு மக்கள் நினைத்தால் அத்தனை கலையும் கலைஞர்களையும் வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருமே கர்ணனுக்கு சமம். உண்மைதான். நானே தட்டிக்கிறேன், பருப்பு வேகலையாடா. யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற 5 பேரும் வாழ்த்துக்கள் ப்ரோ, சூப்பர். அவங்களுக்கு கை தட்டலாம். ஏன்னா எப்ப பார்த்தாலும் பயந்த கோளாறா உட்காந்துருப்பாங்க. இவன் வேற சாமி அழைக்கிறானே, ஸ்டாண்டை கண்ட தூக்கிட்டு ஓடி. சாமி எல்லா இடத்துலையும் வராது. சாமி எல்லா இடத்துலையும் வருமா? வராது. எங்கெங்கே தெய்வம் துடியா இருக்கோ அந்த கிராமத்துல தான் சாமி வரும். ஒரு ஊர்ல சாமி அழைச்சேன், ஒரு உள்ள ஆடலை, இந்திக்காரை ஆடிட்டேன், மங்கு மங்குன்னு ஆடிட்டேன். எதுக்குடா ஆடினேன்டேன். உன் யூடியூப்பு நான் பார்த்துருக்கேன், இந்த பாட்டுக்கு எல்லாரும் ஆடுவாங்க, நான் ஆடுனேன்டேன். ஏன் முண்டாது சாமி பாட்டுறா பாடுறான்னு. ஏன்னா மொழி முக்கியம் கிடையாது. உலகத்திலே சிரிக்க தெரிந்த ஒரே உறவு ஒரு ஜீவன் யாருன்னா மனிதனை தவிர யாருக்கும் சிரிக்க தெரியாது. இதுவே மாடு சிரிச்சா நம்ம பொழப்ப நினைச்சு பாரு. வைக்க கோலம் அள்ளிக்கிட்டு இருக்கும்போது முருகா ஆத்தாடி முளைக்குச்சியோட ஒடிஞ்சு ஆனா என்னுடைய தமிழச்சிகளை நான் எப்போதும் வழங்குவேன். வெளிநாடு சிங்கப்பூர், மலேசியா இந்த நாட்டுக்கெல்லாம் போகும்போது பொண்டாட்டிக்கு புருஷன் தண்ணி ஊற்றி கொடுப்பேன், சீரட்டை பற்ற வச்சு விடுவேன். அதுக்கு சட்டியோடு உக்காந்துக்கிட்டு வாட்டு இன்னொரு பெக் போடு. ஆனால் என் தமிழச்சி அப்படி கிடையாது. அதில் நம்ம கைதட்டலாம்ப்பா எல்லாருமே. கைதட்டினால பூரா பொண்டாட்டி அடி வாங்கினால தானே.
பேசாம நம்மளும் அமெரிக்காவிலேயே பிறந்திருக்கலாம்.
மணிகண்டெல்லாம் 2 தடவை வெதரில் எடுத்து வாங்கியிருக்கேன்.
சி
இப்பயும் ஒன்றுக்கு இருக்கும்போது கவக்கம்ம விட்டு கொடுத்தே இருப்பேன். ஆனால் யாருக்கும் கல்யாணம் ஆகலை என்று வருத்தப்பட வேண்டாம்.
எல்லாம் வெதர்ல அடி வாங்குங்க.
உங்களுக்குன்னு ஒரு பெண்ணு இந்த உலகத்தில் எந்தாவது ஒரு மூலையிலே பிறந்திருக்கும், கவலை வேண்டாம். 2020லேருந்து நான் புரோக்கரா மாறலாம் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஏன்ட்டு வந்து 100 பேர் கேட்குறேன், நீ ஊர் ஊராக போறியே, எனக்கு ஒரு பொண்ணு வாருனே, வயசு என்னன்றேன், 48 பிறக்க போதுன்றேன், இன்னும் வந்தான்னு வராட்டான்னு. இங்கே மிருதங்க வாசிக்கக்கூடிய செல்வ மண்டையை பார்த்தால் உங்கள் மண்டை சரி பரவாயில்லை என்று தான் நினைக்க வேண்டும். உண்மைதான். ஏன்னா இந்த மண்டையோட ஒரு பெண்ணை கட்டியிருக்கேன் பாரு, இவன் தான் நீக்கிறோ. செல்வம் முழிக்கும் போது நல்லா பாருவே, தொக்கம்மா நாய் மாதிரியே தெரியும். இந்தா ஒரு பாட்டு பாடுவோமா? ஹலோ. தென்பாண்டி முத்துப்பாண்டி பால் பாண்டி,
தென்பாண்டி முத்துப்பாண்டி பால் பாண்டி,
எந்த பாண்டி இருந்தாலும் யாருக்கும் தெரியல. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொல்லும் போது இந்த தமிழனுக்கு உள்ளத்தில வீரம் பிறக்குது. உலக நாட்டுக்கெல்லாம் பயங்காட்டுன ஒரு தமிழ யாரு? ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பிறந்த ஏபிஜே அப்துல் கலாம் என்று சொல்லி வண்ணாம்பாரவட்டி மேடையில கொஞ்ச நேரம் பாடு. தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி,
அக்கு நீ சிறகடிச்சு அணுவாற்றலையே உடைத்து காட்டி,
வெற்றிகளை குய்த்தாரையா, பெரும் பாசமிகு நம்மர்களா. ஏதன் பாட்டி ராம ராம ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்க்கரும்பா.
ராம ராம ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்க்கரும்பா.
அவர் யாரு?
அவர் யாரு?
அவர்தான் அப்துல் கலாம்.
அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளிவளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஏதன் பாட்டி ராம ராம ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ராம ராம ராமநாடு தேசபிதா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
பள்ளி சொல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளிவளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம். விண் மீது அங்க வானத்தில கனகேவினா, தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா.
வானத்தில கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். ஏதன் பாட்டி ராம ராம ராமநாடு ஏ ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்க்கரும்பா.
ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்க்கரும்பா.
அவர்தான் அப்துல் கலாம். இந்தியா மறந்தாலும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை மாநிலம் மறந்தாலும், தமிழகத்தில் உள்ள என் தமிழர்கள் இந்த உலகம் அழியும் வரை APJ Abdul Kalam ஐயாவை மறக்க மாட்டார்கள். ஜெயஹிந்த்.
இந்த அங்கிட்டு இருக்க ஆளுகெல்லாம் என்ன கேரளாவா? கை தட்டலாம் ப்ரோ. பாசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன், நான் சிங்கப்பூர் மலேசியா போயிட்டு வந்ததேன். MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தையே கட்டினேன். அதற்கு பெரும் உதவி செய்தது ஒக்கூர் புதூர் கிராமத்தில் பிறந்து சிங்கப்பூர் சிட்டிசனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒக்கூர் புதூருக்கு சொந்தக்காரர் எனது அன்பு அண்ணன் திரு பாண்டிக்குமார் சார்பாக 5001 நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை எங்களது மதுரையினுடைய செல்லப்பிள்ளை அமைச்சர் மூர்த்தி ஐயாவுடைய பிஏ இங்கே வந்திருக்கிறார்கள். எனது அன்பு அண்ணன் அன்பாலயத்துக்காக நிறையா உதவி செய்த எங்கள் அண்ணன் மகாலிங்கம் அவர்களை வருக வருகன அன்புடன் வரவேற்கிறோம். குராயூர் வெள்ளரிக்காய் வியாபாரி எங்கள் அண்ணன் சோன அண்ணன் வந்தா 1000 ரூபா தரோம். எங்கே போச்சுன்னே தெரியலையே.